தூத்துக்குடியைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகள் சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான கராத்தே போட்டிக்கு தேர்வு தேர்வு பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டி சான்றிதழ் வழங்கப்பட்டது. தூத்துக்குடியில் உள்ள ஆர் கே கராத்தே பயிற்சி பள்ளியில் பயிற்சி பெற்ற பள்ளி மாணவ மாணவிகள் தஞ்சாவூரில் நடைபெற்ற தேசிய அளவிலான கராத்தே போட்டி மற்றும் நெல்லையில் நடைபெற்ற முதலாவது சர்வதேச அளவிலான ஓபன் கராத்தே போட்டியில் கலந்து கொண்டு தங்கப்பதக்கம் உள்ளிட்ட பல்வேறு பதக்கங்களை வென்று சாதனை படைத்தனர். இந்த சாதனை படைத்த இருபதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தேசிய அளவிலான மற்றும் சர்வதேச அளவிலான கராத்தே போட்டிகளுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். தேர்வு பெற்ற மாணவ மாணவியருக்கு ஆர் கே கராத்தே பள்ளி சார்பில் பாராட்டுச் சான்றிதழ் அளிக்கப்பட்டது.
தஞ்சாவூர் நடைபெற்ற ஸ்டேட் லெவல் கராத்தே காம்படிஷனில் நம்ம தூத்துக்குடியை சேர்ந்த மாஸ்டர் ஆர்கே பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் முதல் மற்றும் இரண்டாவது இடத்துல வெற்றி பெற்று தேசிய அளவிலான போட்டிக்கு தே தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அதுபோக இப்போது சமீபத்தில் திருநெல்வேலியில் நடைபெற்ற ஓப்பன் கராத்தே போட்டியில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிட்டு அதில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா முதல் மற்றும் இரண்டாவது இடத்துல ஓப்பன் கேட்டகரியில், அதாவது gold coin and cycle prizes வச்சுருந்தாங்க. ஸோ அதில் நாலு பேர் சைக்கிள் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க, ஒருத்தர் கோல்டு காயின் வின் பண்ணியிருக்காங்க. அதுபோக கேஷ் ப்ரைஸ் வச்சுருந்தாங்க, அதில் நாலு பேர் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கேஷ் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. வின் பண்ணி அடுத்து சர்வதேச லெவலான போட்டிக்கு அதில் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்ம தூத்துக்குடி மாஸ்டர் ஆர்கே ஃப்ளையிங் ஸ்குவாட் அகாடமியில் வச்சு நம்ம பட்டய தேர்வு விழா நடைபெற்றது. நமது சீகான் எஸ் செந்தில்குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. அதில் வந்து அறுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மாணவிகள் கலந்து கொண்டு அடுத்த லெவலான கிரேடுக்கு போயிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு சி சீகான் எஸ் செந்தில்குமார் அவர்களுக்கு நமது டீம் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.